வணக்கம், இது நம்ம T N P S C vidiyal அப்படிங்கிற channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சேனலில் பொது தமிழ்லேருந்து group four தேர்வுக்காக தொடர்ந்து வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடைமொழியால் குறிக்கப்பெறும் தமிழ் நூல்கள் குறித்து தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இயற்கை வாழ்வில்லம் என்று அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இயற்கை வாழ்வில்லம் அப்படின்னு திருக்குறளை தான் சொல்கிறாங்க. அடுத்தது இயற்கை தவம் என்றழைக்கப்படும் நூல் எது அப்படின்னா சீவக சிந்தாமணி. அடுத்தது இயற்கை பரிணாமம் என்றழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு கேட்டால் கம்பராமாயணம். இயற்கை அன்பு பெரிய புராணம். இயற்கை இன்ப களம் கலித்தொகை. என்னடா எல்லாம் இயற்கை இயற்கை வருதே அப்படின்னு நினைக்காதீங்க. எதுனா ஷார்ட்கட் வச்சு படிச்சுங்க. எல்லாமே பொது தமிழ்லேருந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா பொது தமிழ்லேருந்து நமக்கு நூறு மார்க் இருக்குது. தமிழ் நம்ம நல்லா டெப்த்தாக படித்தா தான் கண்டிப்பாக நம்மளால் நூறு கொஸ்டின் அட்டன் பண்ண முடியும். ரொம்ப முக்கியம் இந்த கொஸ்டின்லாம். இதெல்லாம் ஷார்ட்கட் போட்டு நீங்கள் படிச்சுங்க. எனக்கு ஷார்ட்கட் செட் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. அடுத்தது தமிழ் கருவூலம் என்றழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு கேட்பாங்க. தமிழ் கருவூலம் அப்படின்னா புறநானூறு தான். இது ரொம்ப முக்கியம். அடுத்தது காப்பிய பாட்டு என்றழைக்கப்படும் நூல் எது அப்படின்னா குறிஞ்சி பாட்டு. அடுத்தது அகவர் காப்பியம் என்றழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு கேட்பாங்க. பெருங்கதை தான் அகவர் காப்பியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது சின்னூல் என்று அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு கேட்பாங்க. நேமிநாதம். அடுத்தது இயற்கை ஓவியம் பத்து பாட்டு. அதுக்கு அடுத்தது அழகிய வாய்மொழி என்று அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு கேட்பாங்க. அழகிய வாய்மொழி என்று அழைக்கப்படும் நூல் திருவாசகம். அடுத்தது இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இரும்பு கடலை என்று அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு கேட்பாங்க. பொறுத்துகையில் கூட கேட்கலாம். இரும்பு கடலை என்றழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா பதிற்று பற்று தான் நம்ம வந்து இரும்பு கடலை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது கடை காப்பு என்றழைக்கப்படும் நூல்கள் அப்படின்னு கேட்பாங்க. கடை காப்பு அப்படின்னு தேவார பதிகங்களை தான் நம்ம சொல்கிறோம். கடைக்காப்பு நூல்கள் எல்லாமே தேவார பதிகங்கள். அடுத்தது பாட்டு என்றழைக்கப்படும் நூல்கள் யாது அப்படின்னு கேட்பாங்க. அது வந்து சுந்தரரின் பதிகங்கள் தான். அடுத்தது அறவுர கோவை என்றழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு கேட்பாங்க. முதுமொழி காஞ்சி. அடுத்தது குறிக்கோள் காப்பியம் என்றழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு கேட்பாங்க. குறிக்கோள் காப்பியம் மணிமேகலை.
அகலக்கவி என்றழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு கேட்பாங்க. குண்டலகேசி. இது மூணுமே ரொம்ப முக்கியம். அந்த இயற்கை இயற்கைன்னு எப்படி ஒரு அஞ்சு பார்த்தோமோ எட்டு தொகை நூல்களில், இது இது மூணுமே ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கேள்வி வரத்துக்கு நிச்சயமாக வாய்ப்பு இருக்குது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. குட்டி திருக்குறள் என்றழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு கேட்டால் ஏலாதி தான் குட்டி திருக்குறள். குட்டி திருவாசகம் அப்படின்னு கேட்டால் திருக்கருவை பதிற்று பத்தந்தாதி. குட்டி தொல்காப்பியம் என்றழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு கேட்பாங்க. இலக்கண விளக்கம். கண்டிப்பாக இந்த வீடியோவில் பார்த்த இருபது கொஸ்டினுமே எல்லாமே ரொம்ப முக்கியமான கொஸ்டின் தான். அடைமொழியால் குறிக்கப்பெறும் தமிழ் நூல்கள். அதனால தான் நான் எல்லாத்தையும் தனியாக எடுத்து பண்ணி உங்களுக்கு வீடியோவாக போட்டிருக்கேன். ஒன்ஸ் மறுபடியும் பார்க்கலாம். இயற்கை வாழ்வில்லம் திருக்குறள், இயற்கை தவம் சீவக சிந்தாமணி, இயற்கை பரிணாமம் கம்பராமாயணம், இயற்கை அன்பு பெரிய புராணம், இயற்கை இன்ப களம் கலித்தொகை, தமிழ் கருவூலம் புறநானூறு, காப்பிய பாட்டு குறிஞ்சி பாட்டு, அகவர் காப்பியம் பெருங்கதை, சின்னூல் என்றழைக்கப்படும் நூல் நேமிநாதம், இயற்கை ஓவியம் பத்து பாட்டு, அழகிய வாய்மொழி திருவாசகம், இரும்பு கடலை பதிற்று பத்து, கடைக்காப்பு தேவார பதிகங்கள், பாட்டு என்றழைக்கப்படும் நூல் சுந்தரரோட பதிகங்கள், அறவுர கோவை அப்படின்னாலே முதுமொழி காஞ்சி தான் நமக்கு நினைவுக்கு வரணும். அடுத்தது குறிக்கோள் காப்பியம் மணிமேகலை, அகலக்கவி குண்டலகேசி, குட்டி திருக்குறள் ஏலாதி, குட்டி திருவாசகம் திருக்கருவை பதிற்று பத்தந்தாதி, குட்டி தொல்காப்பியம் இலக்கண விளக்கம். இந்த இருபதுமே ரொம்ப முக்கியம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல்கள் குறித்து தான் தெளிவாக பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ள தகவல்லாம் கிடச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் இது போலவே பயனுள்ள தகவலோட பார்க்கலாம். Thank you. Thanks for watching.